எந்த தொகுதியிலும் இப்படி ஒரு எழுச்சிய இப்படி ஒரு வரவேற்ப இப்படி ஒரு ஆரவாரத்தை இதுவரைக்கும் நான் இந்த எட்டு நாள்ல நான் பார்த்ததே இல்லை நம்முடைய கழகத் தலைவர் தமிழக முதல்வருடைய தளபதி என்னுடைய அரசியல் வழிகாட்டி அண்ணன் அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு வெற்றி சின்னம் பானை சின்னம் உலக புகழ் பெற்ற சின்னம் ஆயிடுச்சு அண்ணனை எதிர்த்து யார் போட்டி போட்டாலும் சரி எந்த கொம்பனா இருந்தாலும் சரி டெபாசிட் அளவுக்கு நீங்க அமைத்துக் கொள்ள வேண்டும் பத்து வருஷம் ஒருத்தர் இந்தியா ஆண்டாரு எப்பயாவது தமிழ்நாட்டுக்கு வந்து பாத்துருக்காரா என்னைக்காவது வந்தாரா இப்ப பத்து நாளா வந்து சுத்திட்டு இருக்காரு ஏன் எனக்கு தெரிஞ்சு அவரு ஒன்றிய பிரதமர் ராமநாதபுரம் தான் நிக்க போறாரு போல இருக்கு அப்படின்னு என்கிட்ட ஒருத்தர் சொன்னார் நான் சொன்னேன் என் முதல் பிரச்சார கூட்டமே தான் பார்த்துடலாம் அப்படினே கடைசியில் நீங்க போட்டி போடல பயந்துட்டு ஓடி போயிட்டாரு தாய்மார்கள் நான் கேட்குறேன் ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு கேஸ் சிலிண்டர் விலை எவ்வளவுமா ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு நானூற்றி ஐம்பது ரூபா சரியா இப்ப கேஸ் சிலிண்டர் விலை எவ்வளவு இப்போ தேர்தல் வந்தோடன திரு நரேந்திர மோடி அவர்கள் உங்களை ஏமாத்த பார்க்குறாரு மகளிர என்னென்னா மகளிர் பரிசா உங்களுக்கு பரிசு தொகை கொடுக்குறாரா அதாவது ஏத்தனது எட்நூறு ரூபாய் ஒன்னாம் வகுப்புல இருந்து ஐந்தாம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய அனைத்து அரசு பள்ளி மாணவர்களுக்கும் காலையில முதல்ல பள்ளிக்கூடத்துக்கு போனா தரமான உணவு முதல்ல தரமான உணவு அதற்கு பிறகுதான் கல்வி

என்ன சொல்ல போனா வெற்றியோட வந்திருக்கேன் பாதி வெற்றியோட வந்திருக்கேன் வர்ற வழி முழுக்க என்னுடைய வாகனத்தை நிப்பாட்டி பொதுமக்களாக இருக்கட்டும் நம்முடைய கழகத்தினராக இருக்கட்டும் நம்முடைய கூட்டணி கட்சியினராக இருக்கட்டும் அனைவரும் வாகனத்தை நிப்பாட்டி வெற்றி நீங்கள் தான் வெற்றி பெற போகிறீங்க நாற்பதுக்கு நாற்பது திமுக கூட்டணி ஜெயிக்க போகிறது உறுதின்னு அவங்க நான் வாழ்த்து அனுப்பிச்சிருக்கிறாங்க அதனால் வருவதற்கு கொஞ்சம் ஆகிவிட்டது அதனால் கோசிக்காதிங்க இதன் பிறகு இன்னொரு இன்னொரு இடத்துல போய் பேசுகிறோம் வந்து எனக்கு இவ்வளவு சிறப்பான இவ்வளவு எழுச்சியான உண்மையாக சொல்கிறேன் உணர்வு பூர்வமாக சொல்கிறேன் உணர்வுபூர்வமாக சொல்கிறேன் இந்த ப பதினைந்து தொகுதிகளில் பிரச்சாரத்தை பண்ணியிருக்கேன் கிட்டத்தட்ட இது பதினைந்தாவது தொகுதி இது வரைக்கும் எந்த தொகுதியிலும் இப்படி ஒரு எழுச்சிய இப்படி ஒரு வரவேற்ப இப்படி ஒரு ஆரவாரத்தை இதுவரைக்கும் நான் இந்த எட்டு நாள்ல நான் பார்த்ததே இல்லை இதுல இருந்தே தெரியுது நீங்க அத்தனை பேரும் முடிவு பண்ணிட்டீங்க நம்முடைய எழுச்சி தமிழர் அண்ணன் திருமா அவர்களுக்கு வெற்றி சின்னம் பானை சின்னத்துல வாக்களிச்சு மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்க வச்சு நாடாளுமன்றத்துக்கு அனுப்ப போறது உறுதி நிச்சயமா கண்டிப்பா செஞ்சிருவீங்களா சரி சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில நம்முடைய மதச்சார்பற்ற தமிழ்நாட்டில் மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி இந்தியா பொறுத்த வரைக்கும் இந்தியா வெற்றி கூட்டணி சார்பாக நம்முடைய விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக போட்டுகின்ற எழுச்சி எழுச்சி தமிழர் அண்ணன் நம்முடைய முத்தமிழ் கலைஞர்களுடைய அன்பு தம்பி நம்முடைய கழக தலைவர் தமிழக முதல்வருடைய தளபதி என்னுடைய அரசியல் வழிகாட்டி அண்ணன் அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு வெற்றி சின்னம் வெற்றி சின்னம் பாறை வெற்றி சின்னம் பாறை சின்னத்துல வாக்கு சேகரிக்கின்ற இந்த பிரச்சார கூட்டத்தை இது பிரச்சார கூட்டம் மாதிரியா இருக்கு இது ஏதோ வெற்றி விழா நிகழ்ச்சி மாதிரி இருக்கு இது ஏதோ சிதம்பரத்துல கூடுற மாநாடு மாதிரி இருக்கு விடுதலை சிறுத்தைகள் மாநாடு மாதிரி இருக்கு அண்ணன் வந்து நிறைய ஊரே கூப்பிட்டு விடுதலை சிறுத்தைகள் மாநாட்டை கூப்பிட்டு ஆனால் வர முடியாத சூழ்நிலை ஆனா பாருங்க இன்னைக்கு சிதம்பரத்தில் அவருக்காக நான் பிரச்சாரம் பண்ண வந்திருக்கிற அதுவே ஒரு மாநாடு போல நடந்துகிட்டு இருக்கு நம்முடைய ஜெயங்கொண்டம் சட்டமன்ற தொகுதியில நம்முடைய வேட்பாளர் அண்ணன் தொல் திரும அவர்கள் சென்ற நாடாளுமன்ற தேர்தலில் கிட்டத்தட்ட ஐயாயிரம் வாக்கு நாலாயிரத்தி ஐநூறு வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற்றார் சென்ற முறை அந்த புது புதுசா அப்பதான் பானை சின்னம் வந்தது இப்ப பானை சின்னம் உலக புகழ்பெற்ற சின்னம் ஆயிடுச்சு எங்க பார்த்தாலும் பானதா முதல்ல முதல்ல அண்ணன் அண்ணன் அவர்களுக்கும் அவருடைய விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய வழக்கறிஞர்கள் அணியிற்கோ நான் முதல்ல என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன் இதுல இருந்து இதுல இருந்து ஒன்றிய அரசு ஒன்றிய பாஜக அரசு எலெக்ஷன் தேர்தல் கமிஷனை கையில வச்சுக்கிட்டு அவங்க கூட கூட்டணி சேர்ந்தா அவங்க கேட்குற சின்ன அள்ளி துள்ளி சின்ன சின்ன துக்குடா கட்சிக்கெல்லாம் அவங்க கேட்குற சின்னத்தை கொடுக்குறாங்க ஆனால் நம்முடைய விடுதலை சிறுத்தைகளுக்கு மிகப்பெரிய சட்ட போராட்டத்தை நடத்தி இன்னைக்கு வெற்றிகரமாக இந்த பான சின்னத்தை வாங்கியிருக்கோம்னா கண்டிப்பாக வெற்றி உறுதி நிச்சயம் வெற்றி போ வெற்றி பெற போது உறுதி ஆனால் ஒன்னே ஒன்று கேட்குறேன் சென்ற முறை குறைந்த வாக்கு வித்தியாசத்தில் தான் அண்ணன் ஜெயிச்சாரு ஆனால் இந்த முறை எவ்வளோ அதெல்லாம் பத்தாது இந்த முறை எத்தனை வாக்கு வித்தியாசத்துல எழுச்சி தமிழர் அண்ணன் திரும்ப அவர்கள் ஜெயிக்க வைக்க போறீங்க அதெல்லாம் பத்தாது குறைந்தது மூணு லட்சம் வாக்கு வித்தியாசத்துல நீங்க வெற்றி பெற்று அவரை நாடாளுமன்றத்துக்கு அனுப்பியே ஆகணும் இவ்வளவு எழுச்சியோட இருக்கீங்கல்ல இந்த எழுச்சியை அடுத்த பத்தொன்பதே நாள் இந்த மாசம் இன்னும் ரெண்டு நாள் இருக்கு அடுத்த பத்தொன்பதாம் தேதி தேர்தல் பதினேழாம் தேதியோடு தேர்தல் பிரச்சாரம் முடியுது அடுத்த பதினெட்டு நாள் இதே எழுச்சியோட இந்த பிரச்சாரத்தை கொண்டு போய் இப்போ செய்தி மட்டும் இல்ல இந்தியா செய்திகள் இந்த ஓடிட்டு இருக்கு அந்த அளவிற்கு ஒரு சட்ட போராட்டத்தை நடத்தி பெற்றிருக்கிறார் அதற்கு அவருக்கு முதல்ல என்னுடைய வாழ்த்துகளை நான் தெரிவிச்சுக்கிறேன் நான் என்னுடைய வாழ்க்கையில ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து பல தேர்தல்களில் பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருக்கேன் பல தலைவர்களுக்கு கழகத்துடைய திமுகவுடைய தலைவர்களுக்கு பிரச்சாரம் பண்ணியிருக்கிறேன் என்னுடைய கூட்டணி கட்சி தலைவர்களுக்குலாம் பிரச்சாரம் பண்ணியிருக்கிறேன் ஆனால் இன்னைக்கு இந்த இந்த நாள் என்னுடைய வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு பொன்னால் ஏன்னா என்னுடைய அண்ணன் என்னுடைய அண்ணன் சமூக நீதி போராளி என்னுடைய கலைஞருடைய அன்பு தம்பி சமூக நிதி போராளி அண்ணன் திருமாவர்களுக்கு முத முதலாக பிரச்சாரத்துக்கு வந்திருக்கேன்னா இந்த நாள என்னுடைய வாழ்க்கையிலே மறக்க முடியாத நாளா நான் கருதுகிறேன் அதை நீங்க உறுதி செய்யணும் குறைந்தது மூன்று லட்சம் வாக்குகள் அண்ணனை எதிர்த்து யார் போட்டி போட்டாலும் சரி எந்த கொம்பனா இருந்தாலும் சரி டெபாசிட் டெபாசிட் இறக்கிற அளவுக்கு நீங்க உங்களுடைய தேர்தல் பணியை அமைத்துக் கொள்ள வேண்டும் பத்து வருஷம் ஒரு மனுஷன் பத்து வருஷம் ஒரு மனுஷன் இந்தியாவை ஆண்டிருக்காரு பத்து வருஷம் ஒருத்தர் இந்தியா வாண்டாரு எப்பயாவது தமிழ்நாட்டுக்கு வந்து பாத்துருக்காரா என்னைக்காவது வந்தாரா இப்ப பத்து நாளா வந்து சுத்திட்டு இருக்காரு ஏன் தேர்தல் தேர்தல் பயம் பத்து நாளா இங்க இருக்காரு நான் அவளுக்கு சவால் விட்டேன் பத்து நாள் இல்ல நீங்க அடுத்த ஒரு மாசம் வந்து இங்கே தங்குங்க உங்களால தமிழ்நாட்டுல ஒரு தொகுதியில கூட டெபாசிட் கூட வாங்க முடியாது நான் சவால் வரேன் என் சொன்னாங்க என்கிட்ட சொன்னாங்க ஒரு ப ப இருபது நாள் எனக்கு தெரிஞ்சு அவரு ஒன்றிய பிரதமர் ராமநாதபுரம் தான் நிக்க போறாரு போல இருக்கு அப்படின்னு என்கிட்ட ஒருத்தர் சொன்னார் நான் சொன்னேன் என் முதல் பிரச்சார கூட்டமே தான் பார்த்துடலாம் அப்படின்னா கடைசியில் அவர் இங்கே போட்டி போடல பயந்துட்டு ஓடி போயிட்டாரு மீண்டும் வராரு வருவார் தேர்தல் முடிகிற வரைக்கும் நம்மளை எவ்வளோலாம் எல்லாம் பயமுத்தி பார்க்கணுமோ நம்மளை எவ்வளோலாம் எல்லாம் வடை சுடணுமோ அவ்வளோ வடையும் சுடுவார் ஆனா அந்த வடையை நமக்கும் கொடுக்க மாட்டார்

இருபத்தொம்போது பைசா இனிமே அவர் பேரு மிஸ்டர் இருபத்தொன்பது பைசா சொல்லுங்க சொல்லுங்க அதுக்கு ஏன்னு நான் ஒரு காரணம் சொல்றேன் இனிமேல் திரு ஒன்றிய பிரதமரோட பேரு மிஸ்டர் இருபத்தொன்பது பைசா அதுக்கு ஏன்னு நான் காரணம் சொல்றேன் நாம தமிழ்நாட்டில இருந்து ஒவ்வொருத்தரும் ஜிஎஸ்டி வரி கட்டுறோம் ஒரு ரூபா கட்டுறோம் பல பல ரூபாய் கட்டுறோம் நம்ம ஒரு ரூபா கட்டினா நமக்கு திருப்பி அவர் எவ்வளவு தெரியுமா தராரு வெறும் இருபத்தொன்போது பைசா மற்ற மாநிலங்களுக்குலாம் அள்ளி அள்ளி கொடுக்குறாரு ஆனால் தமிழ்நாட்டுக்கு மட்டும் கிள்ளி கூட கொடுக்க மாட்டேங்கிறாரு ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் திடீர்னு ஒரு நாள் நடுராத்திரி எழுந்திரிச்சு என்ன பண்ணணுன்னு தெரியாமல் ஐநூறுபா நோட்டு ஆயர ரூபா நோட்டு செல்லாதுன்னார் ஞாபகம் இருக்கா ஆயிரக்கணக்கான பேர் லட்சக்கணக்கான பேர் ஏடிஎம் வாசல்ல நின்று உயிரிழ இருந்தாங்க கருப்பு பணத்தை ஒழிக்க போகிறேன்னாரு புதிய இந்தியா பிறக்கப்போகுதுன்னார் யாராவது பார்த்தீங்களா புதுசாக பிறந்த அந்த புது இந்தியா எங்கேயாவது பார்த்தீங்களா சமீபத்தில் உங்களுக்கு தெரியும் டிசம்பர் மாதம் சென்னை திருவள்ளூர் காஞ்சிபுரம் செங்கல்பட்டு அதே மாதிரி தென் தமிழகத்தில் தூத்துக்குடி திருநெல்வேலி மாவட்டத்தில் மிகப்பெரிய மழை பெஞ்சது மிக்ஜாம் புயல் ஏன் வரக்கா நான் எல்லாம் பத்து நாள் தூத்துக்குடி திருநெல்வேலியில் போய் தங்கியிருந்தேன் முதலமைச்சர் களத்தில் நின்னார் அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைத்து அமைச்சர்களும் களத்தில் நின்று மக்கள் பணியாற்றினோம் நம்முடைய கூட்டணி கட்சி தலைவர்கள் கூட்டணி கட்சி தொண்டர்கள் அனைவரும் மக்கள் பணி திரு மோடி வந்து பார்த்தாரா நம்முடைய தலைவர் அவர்கள் ஆனால் பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஆறாயிரம் ரூபாய் கொடுத்தார் கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு ஒவ்வொருத்துடைய பேங்க் அக்கௌண்ட்லையும் பதினஞ்சு லட்சம் ரூபாய் போடுறேன்னாரு பதினஞ்சு காசாவது போட்டாரா முப்பத்தி நாலாயிரம் கூட கேட்டோமா இது வரைக்கும் ஒரு பைசா கூட கொடுக்கல இப்படி நம்முடைய கல்வி உரிமை மொழி உரிமை கல்வி உரிமை மிக சிறந்த உதாரணம் நீட் தேர்வு ரெண்டாயிரத்தி பத்துல நீட் தேர்வு இந்தியாவுக்குள்ள வந்துருச்சுமா அறிமுகப்படுத்திட்டாங்க ஆனா கலைஞர் அவர்கள் அப்ப காங்கிரஸ் ஆட்சி தான் நம்ம கூட்டணியில தான் இருந்தோம் இந்தியா முழுக்க கொண்டு வந்துட்டாங்க ஆனா கலைஞர் தமிழ்நாட்டுக்கு நீட் தேர்வு வேறாண்டாரு நாங்க இங்க கொடுக்கற கல்வி தரம் சிறந்த கல்வி தரம் பன்னெண்டாம் வகுப்புல வாங்குற மதிப்பெண் போதும் அதை வச்சு நாங்க கவுன்சிலிங் முறையில நாங்க படிக்க வைக்கிறோம் ஏழை எளிய மாணவர்கள் கிராமப்புறங்கள்ல இருந்து படிச்சு மருத்துவராகணும்னு நுழைவுத் தேர்வை ரத்து செஞ்சவர் டாக்டர் கலைஞர் அவர்கள் இன்னும் சொல்ல போனா மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா இருந்த வரைக்கும் தமிழ்நாட்டுக்குள்ள நீட் தேர்வு வரல அந்த இருக்கக்கூடிய அடிமை கூட்டம் தொல்லை பாஜக நீட் தேர்வை நுழைச்சு அரியலூர் அரியலூர் மாவட்டத்துல அனிதான்ற என் தங்கை முதல் தற்கொலை அந்த பொண்ணு நல்லா படிக்கக்கூடிய பொண்ணுமா நல்லா படிக்கக்கூடிய பொண்ணு ஆயிரத்தி இரநூறுக்கு ஆயிரத்தி நூத்தி எழுபத்தி ஆறு மார்க் எவ்வளவு தௌசண்ட் டூ ஹண்ட்ரடுக்கு தௌசண்ட் ஒன் செவன்டி சிக்ஸ் மார்க்ஸ் அனிதா மட்டும் இப்ப உயிரோடு இருந்தா டாக்டர் அனிதா அனிதாவோட மட்டும் நிக்கலாமா இப்ப வரைக்கும் இருபத்தி ரெண்டு குழந்தைங்க இறந்துருக்கிறாங்க சென்ற வருஷம் சென்னையில் குரோம்பேட்டை சேர்ந்த ஜெகதீஷ் சென்ற பையன் கோச்சிங் கிளாஸ் கோச்சிங் கிளாஸ் போறதுக்கு பல லட்சம் செலவாகுது என்னால் டாக்டர் ஆக முடியல நீட் தெருவு நான் எழுத முடியலன்னு சொல்லி லெட்டர் எழுதி வச்சுட்டு இறந்து போயிட்டான் முத நாள் ஜெகதீசன் அதுக்கு அடுத்த நாள் அவங்க அப்பா செல்வசேகர் எழுதி வச்சுட்டாரு எனக்கு இருந்தது ஒரே பையன் அவன் டாக்டர் ஆகணும்னு நினைச்சான் இறந்து போயிட்டான் என்னால துக்கம் தாங்க முடியலன்னு அவரும் தற்கொலை பண்ணிக்கிட்டாரு ஒரு குடும்பத்தையே நீட் தேர்வுக்கு இழந்திருக்கிறோமா இதற்கெல்லாம் ஒன்றிய பாஜக அரசு பதில் சொல்லணுமா வேணாமா இதற்கெல்லாம் கூட நின்ன ஓ பத்து வருஷம் கூட்டணியை நின்று பேரில் கூட நின்று நம்ம தமிழ்நாட்டு உரிமைகள்லாம் பறி கொடுத்த அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் பதில் சொல்ல வேண்டுமா வேணாமா அந்த பதில் சொல்ல வேண்டிய நேரம் தான் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி செஞ்சிருவீங்களா இந்தியாவுடைய கூட்டணி தேர்தல் அறிக்கையில் தலைவர் சொல்லியிருக்கிறார் என்னென்னா தாய்மார்கள் நான் கேட்குறேன் ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு கேஸ் சிலிண்டர் விலை எவ்வளோம்மா ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு நானூத்தி ஐம்பது ரூபா சரியா இப்ப கேஸ் சிலிண்டர் விலை எவ்வளவு ஆயிரத்தி இருநூறு இப்போ இப்போ தேர்தல் வந்தோடனே திரு நரேந்திர மோடி அவர்கள் உங்களை ஏமாத்த பார்க்கறாரு மகளிர் என்னன்னா மகளிர் பரிசா உங்களுக்கு பரிசு தொகை கொடுக்கறாராம் அதாவது ஏத்தனது எட்நூறு ரூபா இப்போ உங்களுக்கு பரிசு தொகை நூறுரூவா மறந்துடாதீங்க மீண்டும் அவர் ஆட்சிக்கு வந்தாருன்னா வர்றதுக்கு வாய்ப்பில்லை வந்தாருன்னா மீண்டும் ஐநூறு ரூபாய் ஏற்றிடுவார் ஆனால் நம்முடைய தலைவர் அவர்கள் தேர்தல் அறிக்கையில் தெளிவாக சொல்லியிருக்கார் இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்ததுன்னா நிச்சயமாக ஒரு கேஸ் சிலிண்டர் விலை ஐநூறு ரூபாய்க்கு நான் கொடுப்பேன் அப்படின்னு தலைவர் வாக்குறுதி கொடுத்துருக்கிறார் கொடுப்பாரா மாட்டாரா அதே மாதிரி பெட்ரோல் விலை ஒரு லிட்டர் பெட்ரோல் எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுப்பேன்னு தலைவர் வாக்குறுதி கொடுத்துருக்கிறார் அதே மாதிரி டீசல் டீசல் ஒரு லிட்டர் டீசல் அறுபத்தஞ்சு ரூபாய் கொடுப்பேன்னு வாக்குறுதி கொடுத்துருக்கிறார் இதையெல்லாம் விட மிக மிக முக்கியமான திட்டம் நம்முடைய நேஷனல் ஹைவேஸ் தேசிய நெடுஞ்சாலை இருக்குல்ல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து டோல் பூத்து சுங்கச்சாவடி இருக்குல்ல அனைத்து டோல் பூத்துகளும் அகற்றப்படும் அப்படின்ற வாக்குறுதியை கொடுத்துருக்கிறார் இதெல்லாம் நம்முடைய தலைவர் செய்வாரா மாட்டாரான்னு உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா இல்லையா செய்வார் அதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தி சட்டமன்ற தேர்தலில் நான் பிரச்சாரத்துக்கு வந்திருந்தேன் என்னுடைய அருமை தம்பி சகோதரர் காசோக கண்ணன் அவர்களுக்கு பிரச்சாரத்தை மேற்கொண்ட அப்பொழுது இந்த ஜெயங்கொண்ட இந்த ஜெயங்கொண்ட தொகுதியில அவரை கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி ஐநூறு வாக்குகள் வித்தியாசத்துல மிகப்பெரிய வெற்றியை தேடி தந்தீங்க அதற்கு அந்த வெற்றிக்கும் நீங்க தான் காரணம் அதற்கும் இந்த நேரத்துல என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் இந்த நேரத்துல இந்த நேரத்தில் சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி ஜெயங்கொண்டம் சட்டமன்ற தொகுதியில் இந்த மூன்று வருஷத்தில் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் நாடாளுமன்ற உறுப்பினர் சேர்ந்து செஞ்ச சில பணிகளை மட்டும் உங்களுக்கு நான் ஞாபகப்படுத்த விரும்புகின்றேன் அதாவது நிலக்கரி திட்டத்திற்கு எடுக்கப்பட்ட எட்டாயிரத்தி எழுநூத்தி எழுபத் எழுநூத்தி முப்பத்தி நாலு ஏக்கர் நிலங்கள் திரும்ப ஒப்படைக்கப்பட்டுள்ளது ஜெயங்கொண்டம் அரசு மருத்துவமனையை மாவட்ட தலைமை மருத்துவமனையாக தரம் வகையில் ரூபாய் நாற்பது கோடி மதிப்பீட்டில் கூடுதல் கட்டிடம் கட்ட நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது ஜெயங்கொண்டம் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிக்கு இடம் ஒதுக்கப்பட்டு ரூபாய் பதினாறு கோடியே நாற்பது லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்க ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது ராஜேந்திரப்பட்டினம் முதல் ஜெயங்கொண்டம் வரை நான்கு வழிச்சாலை அமைக்க நூத்தி எண்பத்தி கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது கலைஞர் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் பத்து ஏரிகளை மேம்படுத்த ரூபாய் ஒன்பது கோடியே அறுபது லட்சம் நிதி வழங்கப்பட்டுள்ளது ரூபாய் இரண்டு கோடியே இருபத்தி லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கூடுதல் பேருந்து நிலையம் இன்னொரு பஸ் ஸ்டாண்ட் வர போது ஜெயங்கொண்டத்திற்கு இதெல்லாம் இதெல்லாம் இந்த மூணு வருஷத்துல நம்முடைய சட்டமன்ற உறுப்பினரும் நாடாளுமன்ற உறுப்பினரும் சேர்ந்து இந்த பகுதிக்கு செஞ்சிருக்கக்கூடிய சின்ன சின்ன பணிகள் அதுல சில எடுத்துக்காட்டுகளை மட்டும் தான் நான் சொல்லியிருக்கிறேன் இப்போ அடுத்து சட்டமன்ற தொகுதிக்கான ஜெயங்கொண்ட தொகுதிக்கான வாக்குறுதி முத்தமிழிஞர் அவர்கள் ஒவ்வொரு தேர்தல் பொழுதும் தேர்தல் அறிக்கையை வெளியிடுவார் அறிக்கையை வெளியிட்டு என்ன தெரியுமா சொல்லுவாரு வழியில் வந்த நம்முடைய தலைவர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களும் சொல்வதைத்தான் செய்வார் செய்வதைத்தான் சொல்லி காட்டுவார் அப்படி சில வாக்குறுதிகளை மட்டும் இங்கே உங்களுக்கு நான் நினைவுபடுத்த விரும்புகின்றேன் ஜெயங்கொண்டத்தில் தொழில் வளத்தை பெருக்க சிப்கார்ட் தொழிற்சாலை வருகின்ற ஆண்டுல அமைக்கப்படும் தா அரசு தொழிற்பயிற்சி நிலையம் விரைவில் தொடங்கப்படும் ரூபாய் இருபத்தி ரூபாய் இருபது கோடி மதிப்பீட்டில் கருங்கொண்டை சோழபுரத்தில் அருங்காட்சியகம் அமைக்கப்படும் ஜெயங்கொண்டம் நகராட்சிக்கு தனி கூட்டு குடிநீர் திட்டம் செயல்படுத்தப்படும் கொள்ளிடம் ஆற்றில் நிரந்தர தடுப்பணை கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் இதெல்லாம் நம்முடைய தலைவர்கள் இருக்கக்கூடிய தேர்தல் வாக்குறுதிகள் இதெல்லாம் தலைவர் செய்வார் என்ற நம்பிக்கை உங்களுக்கு இருக்கா நிச்சயம் செய்வார் நம்பிக்கை இருக்கா அதற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு மட்டும் நான் சொல்றேன் சென்ற இரண்டாயிரத்தி இருபத்தி சட்டமன்ற தேர்தலில் நம்முடைய தலைவர் அவர்களை ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களும் ஜெயிக்க வச்சு முதலமைச்சராக்கி அழகு பார்த்தாங்க நம்ம தலைவர் யாருடைய காலனி விழுந்து முதலமைச்சர் ஆகல தவழ்ந்து போய் யாருடைய காலையும் பிடிச்சி முதலமைச்சர் ஆகல தமிழ்நாட்டு மக்கள் நீங்கள் தேர்ந்தெடுத்து அவர் முதலமைச்சர் ஆக்கிறீங்க கரெக்டா அப்போ என்ன நிலைமை தமிழ்நாட்டோட நிலைமை என்ன இந்தியாவோட நிலைமை என்ன மிகப்பெரிய பெருந்தொற்று இரண்டாவது அலை மிக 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 மோசமான ஒரு சூழ்நிலை இருந்தது அப்ப ஒன்றிய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் எல்லாம் பத்து நாளைக்கு வாட்டி டிவியில் மட்டும் வந்து என்ன செய்ய சொன்னாரு எல்லாரும் வீட்டில் போய் ஒளிஞ்சுக்கோங்க வீட்டில் போய் தாப்பா போட்டுக்கோங்க வீட்டை விட்டு வெளில வராதிங்க எந்த கடையும் துறக்காதீங்க எந்த வேலையும் செய்யாதீங்க சொன்னாரா இல்லையா ஆனா ஒன்னே ஒண்ணு மட்டும் சொன்னாரு என்ன சொன்னாரு எல்லாரும் திருட்டு தனமா வெளில வாங்க விளக்கு பிடிங்க யாருக்கும் தெரியாம விளக்கு பிடிங்க அதே மாதிரி கையில ஒரு தட்டு வச்சுக்கோங்க கையில தட்டை வச்சு ஒலி எழுப்புங்க ஒலி எழுப்புனீங்கன்னா கொரோனா வைரஸ் பயந்து ஓடி போயிடும் சொன்னாரா இல்லையா உண்மையை சொல்லுங்க இதுல எத்தனை பேர் எத்தனை பேர் அதை பண்ணீங்க எத்தனை பேர் பண்ணீங்க தாய்மார்கள் சொல்லுங்க எத்தனை பேர் பண்ணீங்க சும்மா சொல்லுங்க பயத்திலேயாவது பண்ணிருப்பீங்க கரெக்டா அந்த அம்மா ஒத்துக்கிட்டாங்க இப்போ இதுதான் திரு நரேந்திர மோடி அவர்கள் கோவிடை மேற்கொண்ட விதம் எதிர்கொண்ட விதம் ஆனா நம்முடைய தலைவர் என்ன பண்ணாரு அப்போ அந்த சூழ்நிலையில அப்போ அந்த சூழ்நிலையில் உங்களுக்கு தெரியும் நகைச்சுவை நடிகர் திரு விவேக் அவர்கள் ஊசி போட்டுக்கிட்டார் அவர் விழிப்புணர்வுக்காக ஊசி போட்டுக்கிட்டு இரண்டு நாளில் அவர் இறந்துட்டார் அப்போ ஊரு ஃபுல்லா பொருளையே கிளப்பி விட்டாங்க வதந்தையே கிளப்பி விட்டுட்டாங்க இவர் ஊசி போட்டதுனால தான் இறந்துட்டார் அப்படின்னு ஆனால் அது உண்மை கிடையாது அவருக்கு வேலை மருத்துவ பிரச்சனைகள் இருந்ததுனால அவர் உயிரிழந்துட்டார் அதனால தமிழ்நாட்டு மக்கள் மட்டும் இல்லை ஒட்டுமொத்த இந்தியா மக்களுமே பயந்தாங்க ஊசி போட்டால் இறந்துருவோம் கோவிட் ஊசி போட தேவையில்லைன்னு பயந்தாங்க ஆனால் நம்முடைய முதலமைச்சர் அவர் தான் முத முதல்ல கோவிட் ஊசியை போட்டு விழிப்புணர்வை ஏற்படுத்தி கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய மருத்துவமனைக்கு போய் பிபிஐ கிட்ட போட்டுக்கிட்டு அந்த கோவிட் வார்டுக்குள்ள போய் அங்கே இருக்கக்கூடிய நோயாளிகளுக்கு சிறப்பான தரமான மருத்துவம் பார்க்கப்படுதான்னு ஆய்வு செஞ்ச உண்மையான தைரியமான முதலமைச்சர் நம்முடைய தமிழக முதலமைச்சர் அவர்கள் தான் இன்னும் சொல்லட்டுமா இன்னும் சொல்லட்டுமா இந்தியாவிலே அதிகமா கோவிட் தடுப்பூசி போட்டு இந்தியாவுக்கே ஒரு மருத்துவ விழிப்புணர்வை கொடுத்தது யாரு தமிழ்நாட்டு மக்களாகியே நீங்க தான் இந்தியாவுக்கே எடுத்துக்காட்டாக இருந்தது தமிழ்நாட்டு மக்கள் தான் எப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு தேர்தலில் இந்தியா முழுக்க அவங்க ஜெயிச்சாங்க ஆனா தமிழ்நாட்டில் அப்போவும் அந்த விழிப்புணர்வு தமிழ்நாட்டு மக்கள்தான் மட்டும் இருந்துச்சு அதே மாதிரி கோவிட் நேரத்திலையும் அந்த விழிப்புணர்வு ஏற்படுத்தினது தமிழ்நாட்டு மக்கள் தான் நீங்க தான் அந்த பெருமைக்கு காரணம் ஆனால் அப்படியே நம்ம ஆட்சி அமைச்சிட்டோம் ஆட்சி அமைச்சோடனே கடும் நிதி நெருக்கடி பல வாக்குறுதிகளை கொடுத்துருந்தோம் எதிர்கட்சி தலைவர்கள் சொன்னார் ஒரு வாக்குறுதி செய்ய முடியாது கடும் நிதி நெருக்கடின்னு சொன்னார் ஆனால் தலைவர் அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்று முதல் ஐந்து கையெழுத்து முதல் கையெழுத்து தாய்மார்கள் நீங்கள் வந்திருக்கீங்க உங்களுக்கு தெரியும் முதல் கையெழுத்து மகளிருக்கு கட்டணம் இல்லா பேருந்து வசதி திட்டத்தை அறிமுகப்படுத்துனாரா இல்லையா இப்போ எங்க போனாலும் தாய்மார்கள் நீங்க உபயோகப்படுத்துறீங்களா இல்லையா இப்போ எங்க போனாலும் எங்க பார்த்தாலும் பிங்க் பஸ் தான் அந்த பிங்க் பஸ் ஓனர் நீங்க தான் ஏ எங்க வேணா ஏறிக்கலாம் எங்க வேணா இறங்கிக்கலாம் இப்போ அந்த பஸ் யாரும் பிங்க் பஸ் கூப்பிடுறது இல்ல செல்லமா என்ன தெரியுமா சொல்றாங்க முதல்வர் பேரை சொல்லி ஸ்டாலின் பஸ் அப்படின்னு தான் கூப்பிடுறாங்க அதுதான் அந்த திட்டத்துடைய வெற்றி இது நாம தேர்தல் அறிக்கையில சொன்ன திட்டம் அடுத்தது தேர்தல் அறிக்கையில சொல்லாத ஒரு திட்டத்தை நம்ம தலைவர் செஞ்சாருமா இங்க ஆயிரக்கணக்கில் மகளிர் வந்திருக்கீங்க நான் உங்களை பார்த்து கேட்குறேன் ஒரு நூத்தி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி மகளிர் வீட்டை விட்டு வெளில வர முடியாதுமா இப்ப இவ்வளவு ஆண்கள் வந்திருக்காங்க ஆண்களுக்கு சரிசமமா பெண்கள் வந்திருக்கீங்கல்ல ஒரு நூத்தி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி பெண்கள் வீட்டை விட்டு வெளில வர முடியாது பெண்களுக்கு படிப்பதற்கு உரிமை கிடையாது இன்னும் சொல்ல போனால் பெண்கள் மேலாடை உடுத்துவதற்கு உரிமை கிடையாது இதையெல்லாம் உடைக்கணும்னா பெண்கள் விடுதலைக்காக தன் உயிர் மூச்சு இருக்கிற வரைக்கும் போராடியவர் தான் தந்தை பெரியார் அவர்கள் பெண்களுடைய வளர்ச்சிக்காக பல திட்டங்களை கொண்டு வந்தவர் தான் பேரறிஞர் அண்ணா அவர்கள் பெண்களுக்கு சொத்துல சம உரிமை கொடுத்தது தான் டாக்டர் கலைஞர் அவர்கள் அவர் வழியில வந்த நம்ம தலைவர் என்ன பண்ணாரு பெண்கள் படிக்கணும் பெண்கள் பள்ளிக்கூடம் வரைக்கும் படித்தா பத்தாது பெண்கள் மேற்கல்வி படிக்கணும் காலேஜ் படிக்கணும் அப்படின்னாரு காலேஜ் படித்தா மட்டும் பத்தாது பெண்கள் வேலைக்கு போகணும் அவங்க சொந்த காலில் நிற்கணும்னு புதுமை பெண் திட்டம் அப்படின்னு ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாருமா அதாவது ஒன்னாம் வகுப்புல இருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் அரசு பள்ளியில படிச்சா அவங்க எந்த கல்லூரியில போய் சேர்ந்தாலும் சரி சரி அரசு அவங்களுக்கு மாசம் மாசம் கல்வி ஊக்கத்தொகையாக மாதம் ஆயிரம் ரூபாய் அவங்களுடைய வங்கி கணக்குல வைப்பு வைக்கப்படுகிறது வரைக்கும் இந்த திட்டத்தின் மூலம் மூன்று லட்சம் மாணவிகள் பயன்பெற்று இப்போ அந்த திட்டத்தை ஆண்களுக்கும் நம்முடைய தலைவர் அவர்கள் விரிவுபடுத்தி இருக்கிறாங்க தமிழ் புதல்வன் அப்படின்னு திட்டம் மாசம் ஆயிரம் ரூபாய் அரசு பள்ளியில படித்து காலேஜ் படிக்க போனா அவங்களுக்கு ஆண்களுக்கும் மாணவர்களுக்கும் கல்வி ஊக்கத்தொகையாக மாசம் ஆயிரம் ரூபாய் நாமில் சீக்கிரம் எழுந்திரிச்சு வேலைக்கு போற பெற்றோர்கள் இருக்காங்க அவங்க காலையில டிஃபன் சமைச்சு குழந்தைங்களுக்கு சாப்பாடு ஊட்டுறதுக்கு நேரம் இருக்காது ஸ்கூலுக்கு பள்ளிக்கூடத்துக்கு அனுசி விட்டுருவாங்க பள்ளிக்கூடத்தில் பார்த்துப்பாங்க இவங்க வேலைக்கு என்ன அதே இருப்பாங்க நினைச்சிட்டு வெறும் வயிற்றுல வச்சோமே அவங்க போய் தூங்கிட்டானா மயக்கத்துல இருக்கானா பள்ளிக்கூடத்துக்கு போனானா கிளாஸ் ரூமுக்கு போனானா படிச்சானா அப்படின்னு அந்த கவலையிலே இருப்பாங்க இந்த கவலையை தான் நம்முடைய தலைவர் அவர்கள் ஒரு திட்டத்தை கொண்டு வருவாங்க அதற்கு பெயர் தான் முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம் ஒன்னாம் வகுப்புல இருந்து ஐந்தாம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய அனைத்து அரசு பள்ளி மாணவர்களுக்கும் காலையில முதல்ல பள்ளிக்கூடத்துக்கு போனா தரமான உணவு முதல்ல தரமான உணவு அதற்கு தான் கல்வி இப்போ பெற்றோர்கள் பாராட்டுறாங்க வாழ்த்துறாங்க தைரியமா அனுப்புறாங்க என் குழந்தையை பாத்துக்கிறதுக்கு நம்முடைய திராவிட மாடல் அரசு இருக்கு என் குழந்தைக்கு சாப்பாடு கொடுத்து அவனுக்கு கல்வியை கொடுக்க நம்முடைய மாண்பு முதலமைச்சர் இருக்காரு அப்படின்னு தைரியமா அனுப்புறாங்க இதுக்கு பெயர் தான் திராவிட மாடல் அரசு எல்லாரும் கர்நாடகா மாநிலம் தெலுங்கானா மாநிலம் இவங்க எல்லாம் அதிகாரிகள் ஆய்வு செஞ்சு இந்த திட்டத்தை அவங்களுடைய மாநிலங்களுக்கு விரிவுபடுத்தி இருக்கிறாங்க இப்படி ஒட்டுமொத்த இந்தியாவுக்கு எடுத்துக்காட்டா இருக்கக்கூடிய மாநிலம் தான் தமிழ்நாடு அதற்கு பெயர் தான் திராவிட மாடல் அரசு அதற்கு காரணம் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் இன்னொரு திட்டம் சொல்றேன் இதுதான் கடைசி திட்டம் இது தேர்தல் அறிக்கையில நம்முடைய தலைவர் அவர்கள் சொன்ன திட்டம் எதிர்கட்சி தலைவர்கள் இதை செய்யவே முடியாதுன்னு சவால் விட்ட திட்டம் அதுதான் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் கிட்டத்தட்ட லட்சம் மகளிர் சென்ற செப்டம்பர் மாசத்தில இருந்து இன்னைக்கு வரைக்கும் மாசம் மாசம் அவங்களுடைய வங்கி கணக்கில் மகளிர் உரிமை தொகையா மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் அவங்களுக்கு உரிமை திட்டமா வரங்கப்படுக்குது இப்போ இங்கே இத்தனை மகளிர் வந்திருக்கீங்க எத்தனை மகளிருக்கு அந்த திட்டத்தில் பயன்படுறீங்கன்னு கை தூக்குங்க பாதிக்கு பாதி வந்திருக்கு பாதிக்கு பாதி வந்திருக்கு நான் சொல்றேன் அதுல சில குறைகள் இருக்கு அம்மா இது மிகப்பெரிய திட்டம்மா இந்த அந்த திட்டத்தில் விண்ணப்பிச்சவங்க அந்த துறைக்கு அமைச்சர் நான்தான் நான் சொல்றேன் அந்த திட்டத்தில் விண்ணப்பிச்சவங்க ஒரு கோடியே அறுபது லட்சம் மகளிர் விண்ணப்பிச்சாங்க அதில் வெரிஃபிகேஷன் சரிபார்ப்பு செஞ்சு இப்போ வரைக்கும் ஒரு கோடியே பதினாறு லட்சம் மகளிருக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம் கண்டிப்பா சில குறைகள் இருக்கு உங்களுக்கு நீங்க சொல்லுவீங்க உங்க மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேக்குது என்ன என்ன சொல்றீங்க எனக்கு வந்துருச்சு பக்கத்து வீட்டு பொண்ணுக்கு வரல எதிர் வீட்டு பொண்ணுக்கு வந்துருச்சு எனக்கு வரல கரெக்டா நான் இப்போ தேர்தல் நேரம் இது முடிஞ்சு இன்னும் ஒரு நான்கு மாதங்கள்ல சரி செய்யப்பட்டு வெரிஃபிகேஷன் செய்யப்பட்டு அந்த அந்த தகுதி அறுபது லட்சம் மகளிருக்கும் கண்டிப்பாக மகளிர் உரிமை தொகை திட்டம் மாதம் ஆயிரம் ரூபாய் நிச்சயமாக வழங்கப்படும் இந்த நம்பிக்கை இருக்கா ஜூன் மூணாம் தேதி யாரோட பிறந்த நாள் டாக்டர் கலைஞருடைய நூத்தி ஓராவது பிறந்த நாள் சென்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு தேர்தலில் தமிழ்நாடு புதுச்சேரி நாற்பது தொகுதிகளில் தொகுதி ஜெயித்தோம் நம்முடைய கூட்டணி தொகுதி ஜெயிச்சோம் இந்த முறை நாற்பதுக்கு நாற்பது தொகுதி ஜெயிச்சு நம்முடைய முத்தமிழங்க இதைவிட சிறப்பான இந்த நாற்பதுக்கு நாற்பது தொகுதி ஜெயிச்சு டாக்டர் கலைஞருடைய காலடியில வைக்கிறது தான் நம்ம அவருக்கு கொடுக்கக்கூடிய உண்மையான பிறந்த நாள் பரிசு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் அடிமைகளை விரட்டி தமிழ்நாட்டுக்கு விடியலாட்சியே தந்தார் நம்முடைய தலைவர் அவர்கள் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் அடிமைகளுடைய ஓனர்ஸ் அடிமைகளுடைய எஜமானர்களையும் துரத்தி அடித்து ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமே விடியல் ஆட்சியை தரப்போறது நம்முடைய தமிழ்நாட்டு மக்கள் தான் நீங்க யாரை முடிவு பண்றீங்களோ நம்முடைய தலைவர் யாரை முடிவு செய்கிறாரோ அவர் தான் அடுத்த ஒன்றிய பிரதமர் இருந்த நிலைமையை உருவாக்கணும்னா நீங்க அடுத்த அத்தனை பேரும் அடுத்த பத்தொம்பது நாள் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு நீங்கள் பொறுப்பு எடுத்துக்கிட்டு இந்த ஒரு ஒரு வாக்குக்கு நான் பொறுப்பு இந்த வீட்டுக்கு நான் பொறுப்பு நீ நான் என்னோட பொறுப்பு நான் இவரை சாவடிக்கு கொண்டு வந்து பான சின்னத்துல அண்ணன் திருமாவர்களுக்கு வாக்களிக்க வைக்க போறேன் அந்த பொறுப்பை நீங்க எடுத்துக்கணும் செய்வீங்களா நிச்சயம் பண்ணுவீங்களா அடுத்த பத்தொன்பது நாள் நீங்க இங்க இருந்து ஒவ்வொரு வாக்காளராக சந்திச்சு நம்முடைய பிரச்சாரத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து எழுச்சி தமிழன் திருமாவண்ணன் மூன்று லட்சம் பல லட்சம் வாக்கு வித்தியாசத்துல நீங்க ஜெயிக்க வைக்க கேட்டுக்கொண்டு உங்களை எல்லாம் அன்போடு கேட்கிறேன் பண்போடு கேட்கிறேன் பாசத்தோடு கேட்கிறேன் உரிமையோடு கேட்கிறேன் உங்கள் வீட்டு பிள்ளையாக இருந்து கேட்கிறேன் இன்னும் பெருமையா சொல்லணும்னா தலைவருடைய மகனாக இருந்து கேட்கிறேன் இன்னும் பெருமையா பூரிப்பா சொல்லணும்னா முத்தமலைங்க டாக்டர் கலைஞருடைய பேரனாக இருந்து கேட்கிறேன் அண்ணன் எழுச்சி தமனை திரு திருமா அவர்களுக்கு பானை சின்னத்துல வாக்களித்து மிக பெரிய வெற்றியை தேடித்தாருங்கள் உங்களுடைய அன்புக்கும் வரவேற்புக்கும் நன்றி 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 தான் சாவி கொழும்பை புடிச்சு தொங்கிட்டு இல்லாம பூணுல புடிச்சு தொங்கிட்டு இருக்காம சாதிவரியை பிடிச்சி தொங்கிட்டு இருக்காம பொது மக்களுக்கானவனா யார் வளர்ந்து வருகிறார்களோ அவர்கள் சாதியற்றவர்கள் இன்னும் சொல்ல போனா அவர்கள் மண் மக்களுக்கானவர்கள் என்ன தப்ப திரும்ப திரும்ப பண்றோம்னா யாராவது நம்ம பக்கம் வருவாங்க சாதியம் மறுப்பாங்க கத்துக்கிட்டு ஒண்ணுனா கத்துக்கிட்டு நம்ம பக்கத்துல வருவாங்க நம்ம மிதிச்சு தூரம் தள்ளிடுவோம் நீ பாப்பா வராத நீ இப்படி இங்க வராத இப்படி நீ எல்லாத்தையும் தள்ளிட்டு இருந்தேன்னா இங்க இருக்கிற காவி கும்பல் அவனை புடிச்சிட்டு போய் உட்கார வச்சுட்டே இருப்பாங்க